பாவத்தில மௌத்த தந்துராதையா அல்ல நாங்கள் தொழுவும் காட்சி உனக்கு விருப்பமா தொழுகையில மௌத்த தாயா அல்ல சுஜூது செய்யற உனக்கு விருப்பமா சுஜூதுல மௌத்த தாயா அல்ல குரான் உதவ காட்சி உனக்கு விருப்பமா குரான் உதவுல மௌத்த தாயா அல்ல பாவம் செய்யக்குள்ள மௌத்த தந்துராது திடீர் மௌத்த தந்துராது வாலிபத்துல மௌத்த தராது சௌபா இல்லாத மௌத்த தராது யாருலாம் நெருப்புல கரைந்து சாகடிச்சிடாதே அல்ல தண்ணீர் மூழ்கடிச்சு மௌத்தாக்கிறாதே அல்ல கண்ணியமான மௌத்த தாயா அல்ல அன்பான மௌத்த தாயா அல்ல மௌத்த கூட மக்கள் இதாட்டி காரணமாக்கிறியா அல்ல இறக்கம் உள்ளவனே எத்தனை மூச்சுகள் விட்டாலும் இறுதி மூச்சு இருக்கு அல்லாஹ் அந்த இறுதி மூச்சை நமது உயிருக்கு மேலான கண்மணி ரசூலுல்லா சல்லாசு முன்னால் விடக்கூடிய தௌப்பிக்க தாய் அல்லா யாழ்லா எத்தனை இடத்துல வாழ்ந்தாலும் எங்களை கடை தேடும் கபூர் இருக்கு யாழ்லா அந்த கபூருக்கு போய் தான் ஆகணும் அல்லாஹ் யாழ்லா எங்கட கபூரு ஜென்மத்துள் வக்கீல தாய் அல்லா நபிக்கு பக்கத்துல தாயா அல்லாஹ் நீ தந்தா தடுக்க யாரும் இல்லையா நீ தடுத்தா கொடுக்க யாரும் இல்லையா போல பாவைகளுக்கு அந்த பாக்கியத்தை தந்தா தடுக்க யாருக்காய்

வச்சது அல்லாஹ் யா இந்த துவாவை உனக்கு தனிப்பரும் கிருவையிலா